Hi friends, welcome back to SRV Kalakkals. இன்றைக்கி நாம் பொட்டேட்டோ வச்சு ஒரு பூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கோதுமை மாவில் பூரி பண்ணியிருப்பீங்க, ரவா வச்சு பூரி பண்ணியிருப்பீங்க, மைதா மாவுலையும் பூரி பண்ணியிருப்பீங்க. ஆனால் பொட்டேட்டோ வச்சு யாருமே ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டேங்க. வாங்க பொட்டேட்டோ வச்சு பூரி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளால போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி பொட்டேட்டோ பூரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பொட்டேட்டோ தான் எடுத்துருக்கிறேன். அதை தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நறுக்குன பொட்டேட்டோ அவ்வளோத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே அதே அளவுக்கு வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக ஒரு 2 to 3 spoon தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு அரைக்கும் போது தண்ணி ஜாஸ்தியாக ஆட் பண்ணிட வேண்டாம். ஏன்னா வெங்காயம் உருளைக்கிழங்கு அரைப்படும் போதே தண்ணி நிறைய விடும். அதனால தண்ணி கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச இந்த பொட்டேட்டோ பேஸ்ட்டை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 2 to 3 spoon ரவை ஆட் பண்ணிக்கலாம். ரவை வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி தான், நார்மல் ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. அது கூடவே ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கிடுங்க. அது கூடவே அரை ஸ்பூன் போல் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் போல் சீரகப்பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் ஓமம். அதை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அந்த ஓமத்தை நல்லா கசக்கி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் வெள்ளை எள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லாட்டா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே நல்ல பொடியாக அரிஞ்ச ஃப்ரெஷ்ஷான மல்லிக்கீரை, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் மாவை. நான் மாவு பிசைகிறதுக்கு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, அந்த பொட்டேட்டோவில் உள்ள தண்ணியே போதும். ஸோ நீங்களும் இதே மாதிரி பிசைஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மட்டும் பிசைஞ்சுக்கிடுங்க, தண்ணி ஜாஸ்தியாகிடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பூரி மாவு பிசையும் போது ஒரு டிப்ஸ் என்னென்னா, எப்போவுமே மாவு பிசையும் போது இந்த மாதிரி பரந்த பாத்திரமாக எடுத்துக்கிடுங்க. உள்ள விளிம்பு எதுவும் இருக்கக்கூடாது. அப்போ நமக்கு ஈஸியாக பிசைகிறதுக்கு வரும். மாவு அங்கங்கே ஒட்டவும் செய்யாது, மாவு வேஸ்ட்டாகவும் செய்யாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லா இடமும் அப்ளை பண்ணுற மாதிரி நல்லா தடவி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு பூரி இன்னும் எக்ஸ்ட்ரா சாஃப்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக ட்ரையாகவும் செய்யாது. இப்போ இந்த பிசைஞ்ச மாவை ஒரு 10 to 15 minutes அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு நம்ம பூரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த பூரி போடுறதுக்கு வரமாவு நிறைய தேய்க்க வேண்டாம். வரமாவு நிறைய நம்ம எடுத்துக்கிட்டோன்னா எண்ணெயில் அவ்வளோ பொடி பொடியாக உருந்துடும். ஸோ வரமாவு கொஞ்சம் கம்மியாகவே தேய்ச்சிக்கலாம். நீங்கள் வரமாவுக்கு பதிலாக எண்ணெயை தொட்டு கூட பூரி போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் பூரி போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும், அதை மட்டும் பார்த்துங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூரி கொஞ்சம் கூட சப்பாத்தி பலகையில் ஒட்டவே இல்லை. எல்லா பூரியும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். சைடில் ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒவ்வொரு பூரியாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பூரி எண்ணெயில் போட்டதுமே டக்குன்னு மேலே எழும்பி வந்துடும். ஒரு சைடு பூரி நல்லா வெந்ததும் ஃப்ளிப் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பூரி நமக்கு எப்படி அழகாக பொங்கி வருது. நார்மல் பூரி கூட இந்த அளவுக்கு பொங்காது, அந்த அளவுக்கு பொங்கி வருது. நான் இதே மாதிரி உருளைக்கிழங்கு அரைச்சி காய்ச்சி வத்தல் பண்ணி போட்டிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வத்தல் சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு வத்தலும் நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பூரியும். இந்த பூரிக்கு நம்ம காரம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சைடிஷ் தேவையே இல்லை. ஆனால் தேங்காய் சட்னி மல்லி சட்னி கூட ட்ரை பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா உருளைக்கிழங்கு பூரியுமே கொஞ்சம் கூட கிராக் விழாமல் அழகாக பொங்கி வருது பப்படம் மாதிரி. ஸோ இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கிட்ஸுக்கும் ரொம்பவே பிடிக்கும். எப்பவும் போல் ஒரே மாதிரி இல்லாமல் இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஆலு மசாலா பூரி மகாராஷ்டிராவில் ரொம்பவே ஃபேமஸ். ஸோ நான் அடிக்கடி வீட்டில் பண்ணுவேன், கிட்ஸுக்கும் ஸ்கூலுக்கு கொடுத்துடுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இந்த பூரி பிடிக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதே மாதிரி வேறையும் நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஆலு பூரியை தேங்காய் சட்னியோட ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.